நம்மளோட இந்தியா ரொம்பவே ரகசியமாக ரெண்டு மிசைல் டெஸ்ட்டை இப்போது வரப்போகிற நாட்களில் பண்ண போகிறாங்க. அதுவும் வித்தின் நாலு நாளுக்குள்ள ரெண்டு மிசைல் டெஸ்ட்ன்றது இந்தியாவுக்கு ஒரு மிக முக்கியமான ரொம்பவே அவசியமான மிசைல் டெஸ்ட்டாக இப்போ பார்க்கப்பட்டிருக்கு. அதுலேயும் குறிப்பாக நம்ம அடுத்ததாக இந்த ரெண்டுத்தில் ஒரு மிசைல் டெஸ்ட் பண்ண போகிறது கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ரேஞ்ச் இருக்க ஒரு சப்மரைன் லான்ச்டு, அது மட்டும் இல்லாமல் ஏர் லான்ச்டு இன்னொரு க்ரூஸ் மிசைலை டெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்துக்கும் மேலே நம்மளோட கதாக் யூஏவி அமெரிக்காவோட ட்ரோனுக்கு சரி நிகர் போட்டியாக நம்மளோட டிஆர்டிஓவில் உருவாக்கப்பட்டுருக்க இந்த ட்ரோன் இப்போ ஒரு மிகப்பெரிய சிக்கலில் சிக்கியிருக்கு. இந்த ட்ரோனானது நினச்ச மாதிரி டிசைனில் வெளியில் வருமா, இல்லை இந்த ட்ரோனானது ப்ரொடக்ஷனுக்கு போகுமான்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிக்கல் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்தலாம். ஸோ வாங்க டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே, இது Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. கதாக் யூஏவி நம்மளோட டிஆர்டிஓ இந்த ட்ரோனை முதல்ல ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் ஏஜென்சி மூலயமா தான் உருவாக்கிட்டு இருந்தாங்க. இதை ஷார்ட்டாக ஏடிஏன்னு சொல்லுவாங்க. இதோட டிசைன் ஃபெசிலிட்டி, இதோட டெஸ்டிங் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கப்போ டிஆர்டிஓ ஒரு விஷயத்தை யோசிக்கிறாங்க. ஆல்ரெடி இந்த ஏடிஏ எல்சிஏ தேஜாஸ்லையும் நிறைய இன்னும் மற்ற ஏரியல் ப்ராஜெக்ட்ஸ்லையும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறதுனால இவங்களோட பேர்டனை குறைக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ராஜெக்டை அப்படியே நம்ம ஃப்ரெஷ்ஷாக கொண்டு போயிட்டு இன்னொரு இடத்துக்கு கொடுத்தோன்னா அவங்க திரும்ப அதுலேருந்து ரிசர்ச்லேருந்து ஸ்க்ராட்ச்லேருந்து ஆரம்பிக்கிறதுக்கு இதுக்கு ரொம்பவே டைம் எடுத்துக்கும். அதனால இந்த டிசைன் அப்படியே நம்ம கொண்டு போயிட்டு டிஆர்டிஓட இன்னொரு நிறுவனமான ஏரோநாட்டிக்கல் டெவலப்மெண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டுக்கு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணுறாங்க. அந்த மாதிரி கொடுக்கப்பட்டு இது ஏடிஏ கிட்ட இருந்து ஏடிஇ கிட்ட டிரான்ஸ்ஃபரும் செய்யப்படுது. இந்த ப்ரோக்ராமோட முதல் டைரக்டர் இருப்பார்ல, அவரு இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராமை ஏடிஏ கிட்ட இருந்து ஏடிஇ கிட்ட டிஆர்டிஓ மாத்திருக்கிறது ஒரு ரொம்பவே முக்கியமான தருணம். ஏன்னா இந்த ப்ரோக்ராமை இப்போ நீங்க திடீர்னு மாத்திருக்கிறது நம்மளோட இந்த அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள் ப்ரோக்ராம்க்கு ஒரு மிகப்பெரிய பேக் ஃபயர் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. இவர் வேற யாரும் இல்லை, பிஜு உத்துப். இவர் தான் இந்த ட்ரோன் ப்ரோக்ராமோட முதல் டைரக்டர் ஜெனரல் சொல்லலாம். இவர் இப்போ சமீபத்தில் என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்ம இந்த உருவாக்கிட்டு இருக்க இந்த கதாக் ட்ரோன் ப்ரோக்ராம்ன்றது ஒரு முக்கியமான கட்டத்தில் இருக்குது. இப்போதான் ரீசெண்டாக டிஆர்டிஓ கூட இதை திரும்ப டெஸ்ட் பண்ணி ஃப்ளை பண்ணி டெஸ்ட் பண்ணி பார்த்தாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஃப்ளை பண்ணிட்டு கீ திரும்ப கீழே அதோட அந்த மாடல் வந்து கீழே லேண்ட் ஆச்சு. இது இந்தியா முழுக்க ரொம்பவும் ஒரு பெரிய விஷயமா பேசப்பட்டது. ஏன்னா அமெரிக்காவோட ரொம்பவும் அட்வான்ஸ்டு ஸ்டெல்த் ட்ரோன்ஸ்க்கு ஒரு போட்டியாக இந்த ட்ரோனானது உருவாக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு கேப்பபிளான ட்ரோனா இது இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லைன்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க டிஆர்டிஓக்கு ஒரு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் டிஆர்டிஓ நினச்சா என்ன வேணால் செய்யலான்ற ஒரு இன்னொரு பேரையும் கொடுத்துச்சுன்னே சொல்லலாம். ஆனால் இப்போ இவர் இதில் சில குறைகளாக என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, இந்த ப்ரோக்ராம் ஆனது ஏடிஏ கிட்ட இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் ஏடிஇக்குள்ளே இது வந்ததுக்கப்புறம் இந்த ப்ரோக்ராமில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஏடிஇ இது வரைக்கும் வெளியில் சொல்லிக்கிற அளவுக்கு எந்த விதமான அன்மேண்ட் ஏரியல் வெஹிக்கிள் ப்ரோக்ராமையும் பெருசாக பண்ணதில்லை. இவங்க இப்போ ரீசெண்டாக பண்ண இந்த Tapas U A V medium altitude long endurance மேல் வகை ட்ரோன் கூட சில தொழில்நுட்ப கோளாறுகள் அதோட டிசைன் பிரச்சனையில் இருந்ததுனால இப்போ மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ் இதுக்கான ஃபண்டிங்கை நாங்கள் கொடுக்க மாட்டோம்னு சொல்லி நிறுத்திருக்காங்க. இப்படி இருக்கப்போ இந்த நிறுவனத்தை நம்பி எப்படி நம்மளோட இந்தியாவோட ஒரு ஃபியூச்சர் ட்ரோன், அதுவும் ஒரு ஸ்டெல்த் ட்ரோன் ப்ரோக்ராமை நம்ம கொடுக்க முடியும், இதை திரும்ப ஏடிஏ கிட்டேயே கொடுத்தணும்னு சொல்லியிருக்காரு. ஆனால் டிஆர்டிஓ இந்த ட்ரோன் ப்ராஜெக்டை இந்த ஏடிஏ கிட்ட இருந்து ஏடிஇ கிட்ட மாற்றினதுக்கு முக்கிய காரணமாக சொல்லப்பட்டது ஆல்ரெடி தேஜாஸ்னு மட்டும் இல்லாமல் நிறைய ப்ராஜெக்டில் ஏடிஏ ரொம்ப பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த டைமில் அவங்களுக்கு இன்னமும் இந்த ட்ரோன்ஸை கொடுக்கறது ரொம்பவும் ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல சில தவறுகள் டெக்னாலஜிக்கலி நடக்கிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏடிஇ இன்னமும் எந்த ஒரு டிசைனையும் வெளியில் கொடுக்கலனாலும் அவங்க மேலே எங்களுக்கு நம்பிக்கை, அதாவது அந்த குழு மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்குது. இதனால இவங்க கிட்ட இந்த ட்ரோன் டெக்னாலஜி நாங்கள் கொடுக்குறோம், கண்டிப்பாக இதில் சக்ஸஸ் ஆவாங்கன்ற ஒரே காரணத்தை வச்சு தான் இந்த ட்ரோன் ப்ராஜெக்டை கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ இந்த டைரக்டர் ஜெனரல் இந்த அளவுக்கு குற்றச்சாட்டுகளையும் இவங்க இது வரைக்கும் எதுவும் பெருசாக செய்யலைன்னு சொல்லியிருக்கிறது மிகப்பெரிய சர்ச்சைகளை கிளப்பியிருக்குன்னு சொல்லலாம். அதுக்குன்னு நம்மளோட ஏடியை ரொம்ப குறைச்சி மதிப்பிட்றாதீங்க. இவங்களோட அந்த டபாஸ் யூஏவியில் இந்த வெயிட்டும் அதோட ஏரோடைனமிக்ஸ்லையும் ஒரு சில கன்சர்ன்ஸ் தான் இருந்துச்சு. அதுக்குன்னு எல்லாத்தையுமே அவங்க அந்த அளவுக்கு செஞ்சிருவாங்கல்ல. இன்னமும் ஏடிஏவோட இன்ஃப்ளூயன்ஸ் இந்த ட்ரோன் ப்ரோக்ராமில் இருக்குது. டிஆர்டிஓவோட அசிஸ்டன்ஸில் இந்த ட்ரோன் ப்ரோக்ராம் உருவாக்கிட்டு இருக்கிறதுனால கூடிய சீக்கிரத்தில் இதோட அவுட்புட் ரொம்பவும் கிளியர் கட்டாக வெளியில் வரும்ன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் இந்த ஏடிஇ ஒரு விஷயத்தை மட்டும் மனசில் வச்சுக்கணும், இந்தியாவோட ஃபியூச்சர் ட்ரோன் அன்மேண்ட் ட்ரோனோட எதிர்காலமே இந்த ஒரு ப்ராஜெக்டில் இருக்குன்றதுனால இதை இவங்க ஒழுங்காக செஞ்சு முடிச்சிட்டாங்கன்னா போதும், கண்டிப்பாக அது இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரேக் த்ரூவாகவும் ஒரு பெரிய சக்ஸஸாகவும் இருக்குன்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அடுத்ததாக நம்மளோட இந்தியா பண்ண போகிற ரெண்டு முக்கியமான மிசைல் டெஸ்ட். இந்த ரெண்டு முக்கியமான மிசைல் டெஸ்ட்டுக்கும் நோட்டாம நம்மளோட இந்தியா கொடுத்துருக்காங்க. ஒன்று ஜனவரி இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி மூணாம் தேதி அரேபியன் சீல ஒரு இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் தூரத்துக்கும், அடுத்ததாக ஜனவரி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நம்மளோட பே ஆஃப் பெங்காலில் தொள்ளாயிரம் கிலோமீட்டருக்கும் ஒரு நோட்டம் கொடுத்துருக்காங்க. இதை ரெண்டாக நம்ம பிரிக்கலாம். முதல்ல இருக்கிறது பார்த்தோன்னா அரேபியன் சீல கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது கிலோமீட்டர் கொடுத்துருக்க நோட்டம். இது வேற எதுவும் இருக்காது, கண்டிப்பாக நம்மளோட பிரம்மோஸ் மிசைலோட ஒரு டெஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ இந்த இடத்துல நிறைய பேருக்கு டவுட் வரலாம், பிரம்மோஸ் மிசைல் தான் ஆல்ரெடி ஆப்ரேஷனலாக இருக்குல்ல, எதுக்கு அதை ரிப்பீட்டடாக டெஸ்ட் பண்ணியிருக்கணும்? இந்த மாதிரி ரிப்பீட்டடாக டெஸ்ட் பண்ணுறப்போ நிறைய மேன் பவரும் நிறைய பைசாவும் தானே அதுக்கு செலவாகும், நிறைய மணி வேஸ்ட் ஆகுமே, இது எதுக்கு ரிப்பீட்டடாக பண்ணிட்டு இருக்கணும்? ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியட், ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தடவை இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி பண்ணால் பத்தாதான்னு சொல்லிட்டு நம்ம பிரம்மோஸ் மிசைலை இந்த வேரியண்ட்டோட நிறுத்துற மாதிரி இருந்தால் நீங்கள் சொல்கிறது ஓகே, எப்பயாச்சும் அதை டெஸ்ட் பண்ணால் போதும், பாகிஸ்தான் பண்ணுற மாதிரி. ஆனால் நம்ம நம்மளோட பிரம்மோஸை நெக்ஸ்ட் ஜென்ரேஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பிரம்மோஸ் டூன்ற ஹைப்பர்சானிக் மிசைல் கேட்டகரிலையும் நம்ம ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். இப்படி இருக்கப்போ இந்த பிரம்மோஸ்ல இருந்து தான் இதோட அடுத்த வேரியண்ட் வரணுன்றப்போ நம்ம இதில் சின்ன சின்னதாக ஒரு சில மாடிஃபிகேஷன்ஸை பண்ணி, அதோட இன்ஜின்ஸில் மாடிஃபிகேஷன்ஸை பண்ணி, அதோட மேலே இருக்க கோட்டிங்ஸ், அது உள்ளே இருக்க சென்சார்ஸ், அதோட நேவிகேஷன் சிஸ்டம்னு சொல்லிட்டு அதில் சின்ன சின்ன மாற்றங்களை பண்ணி அதை ரிப்பீட்டடாக டெஸ்ட் பண்ணிகிட்டே இருப்போம். ஒன்னொன்னத்தோட அவுட்புட் வரப்போ அதோட பேராமீட்டர்ஸ், அதோட ஃப்ளைட் ஆல்டிடியூட் எந்த அளவுக்கு இருக்குது, இந்த பிரம்மோஸ் மிசைல்ன்றது ஏற்கனவே மெனுவர் பண்ணக்கூடிய மிசைல் தான், அதோட பார்த்த டைரக்ஷனை மாற்றி போகிற மாதிரி, அதுக்கேற்ற மாதிரி அதோட இன்னமும் அதை எந்த அளவுக்கு மேம்படுத்தலாம், அதை எந்த அளவுக்கு அதோட ஸ்பீடை கூட்டலான்னுட்டு ஒவ்வொரு டெஸ்ட்லையும் ஒவ்வொரு விதத்தில் அப்கிரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் இந்த பக்கம் அப்படியே பே ஆஃப் பெங்காலுக்கு வந்தோன்னா கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கிலோமீட்டர் கொடுத்துருக்க NOTAM, notice to airman தான். இதில் கண்டிப்பாக நம்மளோட இந்தியாவோட ஐடிசிஎம் இண்டிஜினஸ் டெக்னாலஜி க்ரூஸ் மிசைலை தான் ஏதாச்சும் ஒன்று டெஸ்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இதில் எந்த மிசைலை மேபி டெஸ்ட் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னா நம்மளோட நிர்பயா க்ரூஸ் மிசைல் தான். இது ஆல்ரெடி நிறைய டைம் நம்மளோட இந்தியா டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆரம்ப காலகட்டத்தில் இதில் யூஸ் பண்ணப்பட்ட இன்ஜின்ஸில் நிறைய பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறமா அதில் நம்ம ரஷ்யாவோட இன்ஜின்ஸை யூஸ் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் அந்த மிசைலோட சக்ஸஸ் ரேட் ரொம்பவே அதிகமாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு சப்சானிக் ஸ்பீட், சத்தத்தோட வேகத்தை விட கம்மியாக பயணிக்கக்கூடிய ஒரு சப்சானிக் க்ரூஸ் மிசைல் கேட்டகரியில் இது வரும். இந்த மிசைலை, இந்த நிர்பயா க்ரூஸ் மிசைலை இப்போ சப்மரைன் லான்ச்டு வேரியன்ட்லையும் இன்னும் அப்கிரேட் பண்ணி அதை வேற பேரில் இந்தியா தயாரிச்சிட்டு இருக்காங்க. அதோட ஒரு டெஸ்ட்டாக தான் இது கண்டிப்பாக இருக்கும். கிட்டத்தட்ட இந்த ஏவுகணைகளோட ரேஞ்சுன்றது ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பண்ணப்பட்ட ஒரு டெஸ்ட்டில் இதில் யூஸ் பண்ணப்பட்ட இந்தியாவால் தயாரிக்கப்பட்ட மணிக்குங்கிற ஒரு ஏவுகணை இன்ஜினானது இதில் பயன்படுத்தப்பட்டு அது தோல்வியில் முடிஞ்சிருச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டுட்டாங்களான்னு கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரியில் திரும்ப அந்த இன்ஜின்ஸில் நிறைய அப்கிரேட் பண்ணி நிறைய விஷயங்களை மாற்றி திரும்ப இந்த மிசைலை டெஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி டெஸ்ட் பண்ணுறப்போ இந்த மிசைலானது அதோட இலக்கை நோக்கி துல்லியமாக பாஞ்சு இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக மாறிடுச்சு. இப்போது முதல்ல பண்ண டெஸ்ட் ஃபெயிலியர் ஆனதாலும் அதில் பார்ஷியல் சக்ஸஸ்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த மிசைலானது கிட்டத்தட்ட முதல் கட்ட இன்ஜின்கள் எரிஞ்சு முடிஞ்சதுக்கப்புறம் இரண்டாவது கட்ட இன்ஜின் ஆன் ஆகி அதோட டார்கெட் கொடுக்கப்பட்டதில் தொள்ளாயிரம் கிலோமீட்டர் கொடுத்துருக்காங்கன்னா அதில் முப்பது பர்சன்டேஜ் ஆஃப் தூரத்தை கடந்துருச்சு. அந்த முப்பது பர்சன்டேஜ் தூரத்தை கடக்கிற வரைக்கும் இந்த ஏவுகணையில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் அதோட இன்ஜின் செயலிழந்து போனதுனால, நம்ம இந்தியாவால் தயாரிக்கப்பட்ட இந்த மாணிக் இன்ஜின்றது செயலிழந்து போனதுனால இந்த ஏவுகணையானது திசை மாறி கோஸ்டல் லைன் பக்கம் திரும்பி இருக்கு. அப்படி திரும்பப்பட்ட இந்த ஏவுகணை கோஸ்டல் பகுதியில் விழுந்துச்சுன்னா அங்கே இருக்க மக்களுக்கு ஏதாச்சும் பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு அந்த ஏவுகணையை செல்ஃப் டிஸ்ட்ரக்ட் மோடில் போட்டு அதை கடல் பரப்புக்கு மேலேயே வெடிக்க வச்சுட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் இந்த சக்ஸஸ் ரேட் ஆனது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்தது ஒரு மிகப்பெரிய உத்வேகத்தை கொடுத்தது. இதுக்கப்புறம் அதை ரிப்பீட்டடாக டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதுக்கு முன்னாடி நடந்தது எல்லாமே லேண்ட் லான்ச்டு வெர்ஷன் தான். இதை சப்மரைன் லான்ச் வெர்ஷன்லேயும் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதோட ஒரு டெஸ்டிங் தான் இப்போ இருக்க போகுது. ஏன்னா நம்ம எல்லாத்துக்குமே பிரம்மோஸ் மிசைலை யூஸ் பண்ண முடியாது. பிரம்மோஸ் மிசைல்ன்றது எந்த அளவுக்கு ஹை அக்யூரசி அண்ட் ஹை ஸ்பீடோட இருக்கோ அதே அளவுக்கு அந்த மிசைலோட காஸ்ட்டும் அதிகம். அந்த மிசைல் உருவாக்குறதுல கிட்டத்தட்ட மூணுல ஒரு மடங்கு விலையை வச்சா நம்மளால இந்த வகையான ஐடிசிஎம் க்ரூஸ் மிசைல்ஸை உருவாக்கிட முடியும். இந்த மிசைல்ஸோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இதனால ரொம்பவே சி ஸ்கிம்மிங், அதாவது ரொம்பவும் கம்மியான உயரத்தில் இதுங்களால பறக்க முடியும், கிட்டத்தட்ட பிரம்மோஸ் மிசைல் மாதிரியே. இது மட்டும் இல்லாமல் இந்த மிசைல்ஸாலையும் பிரம்மோஸ் பண்ணுற மாதிரியே அதோட டெர்மினல் கெப்பாசிட்டியில் டெர்மினல் டைமில் இலக்கை நோக்கி போகிறப்போ இதனால மனுவர் பண்ண முடியும். இது எல்லாத்த விட இன்னொரு சிறப்பம்சமாக இதனால லாய்டரிங்கும் பண்ண முடியும். ஒரு டார்கெட் அந்த இடத்துல இருக்குது, ஆனால் அதை அட்டாக் பண்ணுறதுக்கான டைம் இதில் நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா இந்த ஏவுகணையை அந்த டார்கெட்டை விட்டு ரொம்பவும் உயரத்தில் ரொம்ப நேரத்துக்கு சுற்றி வர வைக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஒரு ஒரு மணி நேரம் கூட ஒரு டார்கெட்டுக்கு மேலே இந்த ஏவுகணையை சுத்த விட்டு அதுக்கப்புறமா அந்த டார்கெட்டில் போயிட்டு இதை மோதுற மாதிரி வைக்கலாம். ஒரு குரூப் ஆஃப் டார்கெட்ஸ் ஒரே இடத்துல இருந்தாலும் அதில் எந்த இடத்த துல்லிய தன்மையோடு அடிக்கணுன்றதை இதை லான்ச் பண்ணதுக்கப்புறம் கூட நம்மளால் இதில் ப்ரோக்ராம் பண்ண முடியும். இந்த அளவுக்கு ஸ்பெஷாலிட்டி இருக்க இந்த மிசைல், இந்த ஏவுகணை சோதனை மட்டும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிருச்சுன்னா கூடிய சீக்கிரத்தில் நம்மளோட சப்மரைன் ஃப்ளீட்லேயுமே இந்த ஏவுகணைகள் சேர்க்கப்படலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க அந்த அப்டேட் சொல்லலாம். இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அதுலேயும் குறிப்பாக சொன்னால் இந்த ரெண்டு முக்கியமான ஏவுகணைகளும் இந்தியாவுக்கு எந்த அளவுக்கு முக்கியம், இப்படி டிஆர்டிஓ இந்த ப்ரோக்ராமை ஏடிஏ கிட்ட இருந்து ஏடிஇ கிட்ட மாற்றி கொடுத்ததுனால ஏதாச்சும் பிரச்சனை இந்த ட்ரோன் ப்ரோக்ராமுக்கு வருமானு நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன், நம்மளோட ஃபேஸ்புக் பேஜில் ரொம்பவும் சென்சிட்டிவான கண்டென்ட், இந்த ரஷ்யா உக்ரைன் போர், அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா பண்ண சில விஷயங்களை ரொம்பவும் ஓப்பனாக அமெரிக்காவுக்கு அகேன்ஸ்டாக பேசினதுனால நம்மளோட ஃபேஸ்புக் பேஜுக்கு ஸ்ட்ரைக் கொடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம புதுசாக, அதாவது நானும் விக்கி அண்ணாவும் சேர்ந்து இன்னொரு பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் பின் பண்ணி வச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களோட எல்லாரோட ஆதரவும் பழைய ஃபேஸ்புக் பேஜுக்கு எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி இந்த ஃபேஸ்புக் பேஜுக்கும் கொடுப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட ஃபேஸ்புக் பேஜுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த வீடியோஸும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் ஆர்கே.